ஸ்பர்ஜனின் ஜெப வாழ்க்கை. ஸ்பர்ஜனின் ஜெப வாழ்க்கை அவரது ஊழியத்தின் மறைந்திருந்த ஆற்றலாக இருந்தது. ஒவ்வொரு பிரசங்கத்திற்கும், ஒவ்வொரு அனாதை குழந்தையின் பராமரிப்பிற்கும், ஒவ்வொரு ஆன்மாவின் மனந்திரும்புதலுக்கும், ஒவ்வொரு சர்ச்சைக்கும் பின்னால் முழங்காலில் இருந்த ஒரு மனிதனாக அவர் இருந்தார். அவரது ஜெப வாழ்க்கை ஒரு கடமையாக மட்டும் இருக்கவில்லை. அது அவரது ஆன்மாவின் மூச்சு, அவரது வலிமையின் இரகசிய ஊற்று மற்றும் அவரது ஊழியம் லண்டனையும் உலகையும் உலுக்கியதற்கு காரணமாக இருந்தது. இதை நாம் சற்று ஆழமாக பார்ப்போம். இந்த காரியங்களை குறித்து ஒரு 10 காரியங்களை நாம் சிந்திப்போம். 1, ஜெபத்தை பற்றிய ஸ்பர்ஜனின் பார்வை. ஸ்பர்ஜன் அடிக்கடி கூறினார், 10 பேருக்கு பிரசங்கிக்க கற்றுக் கொடுப்பதை விட ஒரு மனிதனுக்கு ஜெபிக்க கற்றுக் கொடுப்பது எனக்கு மிகவும் பிடிக்கும் என்று சொன்னார். அவர் ஜெபத்தை ஒரு சடங்காக பார்க்கவில்லை, மாறாக ஒரு குழந்தை தனது தந்தையிடம் பேசுவது போல தேவனுடனான உறவாக அதை பார்த்தார். ஜெபம் சபையின் இயந்திர அறை என்று அவர் கூறினார். சபையின் நிலைமை அந்த சபையினுடைய ஜெப கூட்டங்களில் மிகவும் துல்லியமாக அளவிடப்பட முடியும் என்று சொன்னார். ஜெபம் தெய்வீக சர்வ வல்லமை, சர்வ ஏகாதிபத்தியம், இறையாண்மை என்பதும் மனித பலவீனத்திற்கும் இடையேயான இணைப்பாக இருந்தது. தேவனின் ஆற்றல் பாய்ந்து வருவதற்கு ஜெபத்தை தேவன் ஒரு வழியாக நியமித்திருந்தார் என்று கருதினார். 2, தனிப்பட்ட ஜெபம். ஸ்பர்ஜன் தினமும் பல மணி நேரம் தேவனுடன் தனிப்பட்ட உறவில் செலவிட்டார். சில சமயங்களில் வீட்டில் எல்லோரும் எழுவதற்கு முன்பாக எழுந்து ஜெபிப்பார். அவரது ஜெபங்கள் எளிமையாகவும் உள்ளார்ந்ததாகவும் வேத வசனங்களால் நிரம்பியதாகவும் இதயத்தின் ஆழமான வேண்டுதல்களாகவும் இருந்தன. மனசோர்வு காலங்களில் அவர் பெரும்பாலும் வார்த்தைகளை விட பெருமூச்சுகளால் தேவனிடத்தில் ஜெபித்தார். கீழ்வாதம், சிறுநீரக நோய் அல்லது சரீரம் முழுவதுமான வலியின் வேதனை, மனவேதனை ஆகியவற்றால் அவர் பாதிக்கப்பட்ட போது அவர் தனது நோயறையை ஜெபத்தின் பரிசுத்த இடமாக மாற்றினார்.
அவரது மனைவி சூசன்னா அவர் இரவில் தரையில் நடந்து செல்லும்போது ஆன்மாக்களுக்காகவும் சபைக்காகவும் துன்பத்தில் வலிமைக்காகவும் அழுது ஜெபிப்பதை கேட்டதாக நினைவு கூர்ந்தார். 3. பிரசங்கத்திற்கு முன் ஜெபம். ஸ்பர்ஜன் ஒருபோதும் ஜெபமின்றி பிரசங்க மேடைக்கு செல்லவில்லை. அவர் தெளிவு, தைரியம் மற்றும் பரிசுத்த ஆவியானவர் அவரது வார்த்தைகளுக்கு உயிர் கொடுக்க வேண்டும் என்று மன்றாடி ஜெபித்தார். மெட்ரோபாலிட்டன் டாபர்னக்கிள் பிரசங்க மேடையின் கீழே ஒரு சிறிய ஜெப அறையில் கொதிகலன் அறை மனிதர்கள் என்று அழைக்கப்பட்டவர்கள் பிரசங்கத்தின் போது ஜெபித்தனர். அதாவது ஏறக்குறைய 500 பேர் ஒன்றாக அங்கே கூடி ஜெபித்து கொண்டிருப்பது வழக்கம். ஸ்பர்ஜன் அடிக்கடி கூறுவார், எனது வெற்றியின் ரகசியம் என் மக்கள் எனக்காக ஜெபிப்பதுதான். அவர் பிரசங்கத்தின் நடுவில் பலவீனத்தை உணர்ந்தாலோ அல்லது ஆவிக்குரிய எதிர்ப்பை உணர்ந்தாலோ குறுகிய அவசரமான ஜெபங்களை செய்வதற்காக இடை நிறுத்துவார். 4. குடும்ப ஜெபம். வீட்டில் ஸ்பர்ஜன் தினசரி குடும்ப ஜெபத்தை கையாண்டு வந்தார். அதற்காக நேரத்தை ஒதுக்கி அவர் பிள்ளைகள், அவர் குழந்தைகள் இந்த நேரங்களில் தங்கள் வாழ்க்கையில் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தியது என்று அவருடைய மகன்கள் சாட்சி அளித்திருக்கின்றனர். குடும்ப வணக்கத்தில் பாடல், வேதவாசிப்பு மற்றும் ஸ்பர்ஜனின் இருதயத்தில் நிறைந்த ஆழமான ஜெபங்கள் இருந்தன. இவை அவரது மகன்களின் மனதில் வாழ்நாள் முழுவதும் நினைவாக இருந்தன. அவரது மனைவி மற்றும் 2 மகன்களான சார்லஸ், தாமஸ் அவர் செய்த ஜெபங்கள் அவர்களின் ரட்சிப்பு மற்றும் பரிசுத்தத்திற்காக ஆழமான ஏக்கத்தால் நிரம்பி இருந்தன என்று சொல்லுகிறார்கள். 5. பாஸ்டர்ஸ் கல்லூரி மற்றும் அநாதை இல்லங்களில் ஜெபம். ஸ்பர்ஜன் பாஸ்டர்ஸ் கல்லூரியில் தனது மாணவர்களை படிப்பிற்காக மட்டுமல்ல, ஜெபத்திற்காகவும் ஒன்று கூட செய்தார். அவர் கூறினார், இந்த பள்ளி ஜெபத்தின் ஆவியில் நிறுவப்பட்டது. ஸ்டாக்வெல் அநாதை இல்லத்தில் அவர் அடிக்கடி குழந்தைகளை சந்தித்து அவர்களுடன் ஜெபித்தார். சில சமயங்களில் ஒரு குழந்தையின் படுக்கை அருகே முழங்கால் படியிட்டு அந்த குழந்தையின் பெயரை உச்சரித்து தேவனின் ஆசீர்வாதத்துக்காக ஜெபிப்பார். அவர் தனது அநாதை பிள்ளைகள், மாணவர்கள் ஜெபத்தை தாங்கள் வலிமையாக ஜெபிக்க வேண்டும் என்று கற்றுக் கொடுத்தார்.
6, அவர் பிரசங்கம் பண்ணுவதற்கு முன்பாக ஒரு போதகனின் ஜெபமாக செய்யும்படியான ஜெபங்கள் வேத வசனங்கள், இறையியல் மற்றும் தேவன் மீது பாசத்தை நிரப்பின ஒரு ஜெபமாக அது இருந்தது. இவை அவரது பிரசங்கங்களைப் போலவே ஆற்றல் மிக்கையாக இருந்தன என்று மக்கள் கூறினர். இந்த ஜெபங்களின் போது அவர் சபையினர் அடிக்கடி கண்ணீர் வடித்தனர். தேவனின் சமூகத்தில் உயர்த்தப்படுவதை உணர்ந்தனர். இந்த ஜெபங்கள் ஒரு மேய்ப்பனாக அவர் வேண்டுதல் செய்தவைகளாக இருந்தன. நோயாளிகள், ஏழைகள், தேசம், உலகம் மற்றும் கிறிஸ்துவின் ராஜ்யத்தின் முன்னேற்றத்திற்காக ஏறெடுக்கப்பட்ட ஜெபங்களாக இருந்தன. 7, துன்பத்திலும் மன சோர்விலும் ஜெபம். ஸ்பர்ஜன் வாழ்நாள் முழுவதும் மன சோர்வு, உடல் வேதனை மற்றும் அவதூறுகளால் பாதிக்கப்பட்டார். ஜெபம் அவரது உயிர்நாடியாக இருந்தது. சில சமயங்களில் அவர் வார்த்தைகளின்றி பெருமூச்சுகளாய் மட்டுமே ஜெபித்தார். இரண்டு நேரங்களில் அவர் சங்கீதங்களை சொல்லி அடிக்கடி ஜெபிப்பது உண்டு. சர்ரே கார்டன் மியூசிக் ஹால் அவர் ஒரு 10,000 ஜனங்களுக்கு பிரசங்கம் பண்ண முடியாது கூடியிருந்த பொழுது திடீரென்று ஒருவன் நெருப்பு என்று கத்தினதினால் எல்லோரும் வாசலை நோக்கி ஓடிய அந்த நெரிசலில் ஏறக்குறைய 7 பேர் மரித்தனர். 20க்கு மேற்பட்டவர்கள் காயமடைந்தனர். ஸ்பர்ஜன் மன மயங்கி அப்படி அதை பார்த்த பொழுது விழுந்து விட்டார். இந்த நிகழ்வு அவருக்கு அதிகமான மன சோர்வை ஏற்படுத்திற்று. அவரை அதிகம் தாக்கியது. ஆனால் மணிக்கணக்காக அவர் தேவனை நோக்கி பார்த்து அவருடைய கிருபையினால் அதை மேற்கொண்டு மறுபடியுமாக ஊழியத்தை தொடர கர்த்தர் கிருபை செய்தார். இவ்விதமான போராட்டங்களில் ஜெபம் எப்போதும் விடுதலையை கொண்டு வரவில்லை, ஆனால் கிறிஸ்துவின் சமூகத்தை கொண்டு வந்தது. 8, ஜெபத்தின் இறையியல். ஜெபம் ஸ்பர்ஜனுக்கு மனிதனின் கூக்குரலாகவும் தேவனின் கட்டளையாகவும் இருந்தது. தேவன் முடிவை மட்டுமல்ல, அதற்கான வழிகளையும் அவர் தமது மக்களின் ஜெபங்களையும் நியமித்திருக்கிறார் என்று அவர் நம்பினார். அதாவது தேவன் ஒரு காரியத்தை நிர்ணயித்திருக்கிறார் என்று அவர் நிர்ணயித்தது மட்டுமல்ல, அந்த அவருடைய நிர்ணயத்தில் தம்முடைய மக்கள் அதற்காக ஜெபித்து அதன் மூலம் இது நிறைவேற்று என்பதாக அவர் நம்பினார். ஆகவே தேவன் நிர்ணயித்தது தான் என்பதாக அல்ல, ஜெபிக்க வேண்டிய அவசியத்தையும் முக்கியத்துவத்தையும் உணர்ந்து அவர் ஜெபித்தார்.
அவர் தம்முடைய சபையில் மற்றவர்கள் ஊக்கமாக ஜெபிக்க வேண்டும் என்று கற்றுக் கொடுத்தார். ஏனெனில் ஜெபம் நமது தகுதியில் அல்ல, கிறிஸ்துவின் மத்தியஸ்தில் உள்ளது என்று அவர் சொன்னார். அவர் தொடர்ந்து ஜெபிக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். நீங்கள் விரும்பியபடி ஜெபிக்க முடியாத போது உங்களால் முடிந்தவரை ஜெபியுங்கள். எந்த உண்மையான ஆவிக்குரிய ஆசீர்வாதமும் அல்லது புத்துயிர்ப்பும் ஜெபமின்றி வராது என்று அவர் உறுதியாக நம்பினார். 9. அவரது ஜெப வாழ்க்கை பற்றிய சாட்சியங்கள். அவரது மாணவர்கள், அங்கு போதகர்கள் கல்லூரியிலே படித்த மாணவர்கள், அவர் மிகுந்த தீவிரத்துடனும் உண்மையுடனும் ஜெபிப்பதை நினைவு கூர்ந்தனர். அவர்கள் தேவன் அந்த அறையில் இருப்பதை உணர்ந்தனர். அவர் ஜெபிக்கும் பொழுது தேவ பிரசன்னம் காணப்பட்டது. மிஷனரிகள், விதவைகள் மற்றும் பாவிகள் ஸ்பர்ஜனின் மத்தியஸ்தால் தாங்கள் உண்மையாலுமே தேவனுடைய கிருபையினால் தாக்கப்பட்டதாக, தாங்கப்பட்டதாக கடிதங்கள் எழுதினர். அவநம்பிக்கையாளர்கள் கூட அவரது ஜெபங்களின் ஆற்றலை ஒப்புக்கொண்டனர். அவர் ஜெபிக்கும்போது ஒரு இயற்கைக்கு அப்பாற்பட்ட சூழலை உணர்ந்தனர். 10. கடைசி நாட்கள் மற்றும் இறுதி ஜெபங்கள். பிரான்சில் உள்ள மென்டனில் அவர் தனது இறுதி நோயால் படுக்கையில் மரணத்துக்கு முன்பாக இருந்த பொழுது 1892 அவர் டாபர்னக்கிள் ஊழியங்களுக்காக, அதாவது அவருடைய சபையின் ஊழியங்களுக்காக, அனாதைகள் இன்னும் மற்ற எல்லா ஊழியங்களுக்காகவும் பாரத்தோடு ஜெபித்தார். அவரது கடைசி பதிவு செய்யப்பட்ட ஜெபம் எளிமையானது: ஓ இயேசுவே, விரைவில் வாரும். அவர் தனது வாழ்நாள் முழுவதும் ஜெபத்தில் பேசிய ஒருவரின் சமூகத்திற்காக ஏங்கியது. அந்த ஏக்கத்தோடு ஆண்டவர் நோக்கி அவர் ஜெபித்தார். ஸ்பர்ஜனின் ஜெப வாழ்க்கை எப்போதும் ஒரு நிகழ்வாக இல்லை, அது அவரது ஆன்மாவின் துடிப்பாக இருந்தது. அது தேவனை சார்ந்து வாழ்கிற ஒரு வாழ்க்கையாக, தேவ வசனங்களால் தாங்கப்பட்ட, துன்பத்தால் வடிவமைக்கப்பட்டு தேவன் மீதும் ஆன்மாக்கள் மீதும் உள்ள அன்பால் பொங்கி வழிந்தது. அது தனியாக பிரசங்க மேடையில் குடும்பத்துடன், மாணவர்களுடன், அனாதைகளுடன், மகிழ்ச்சியில், கண்ணீரில், பலவீனத்தில் மற்றும் வெற்றியில், தோல்வியில் ஜெபித்தார். அவரது முழு வாழ்க்கையும் தேவனுக்கு முன்பாக ஜெபத்தில் வாழ்ந்த ஒரு மனிதனாக அவரை வெளிப்படுத்தி காண்பித்தது என்று சொல்லலாம். நன்றி.